சோசல் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சர்ச்சோடைய ஆனிவர்சரி, டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி வர்ற செப்டம்பர் மாதம் இருபத் இருபது இருபத்தொன்று ரெண்டு நாள், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாள் சாயங்காலம் ஆறு முப்பது மணியிலிருந்து ஜெபம் வந்து நடக்குது. இது வந்து ஃபூச்சோ அப்படிங்கிற பில்டிங்ல லிட்டில் இந்தியா பகுதி கிட்ட ஜலன் பசார் அப்படிங்கிற இடத்துக்கிட்ட வந்து இது நடக்குது. சிங்கப்பூர்ல யாராவது இருக்கிறீங்க, நீங்க இன்னும் ஜெபிக்க, ஏன்னா இது இருபத்தஞ்சாவது வருஷம் அப்படிங்கிறதுனால வெளியே இருந்து ஊழியரை வந்து கூட்டி கொண்டு வராங்க. ஆஹ் ஜவஹர் சாமுவேல், அப்புறம் வந்து டேனியல் ஜவஹர் அப்படின்ட்டு கோயம்புத்தூர்ல ஊழியம் புரிகிற ஒரு ரெண்டு அருமையான ஒரு ஊழியரையும் அவருடைய மகனும் வந்து வராங்க. ஆஹ் இன்னும் ஜெரானி மேடமும் ஆண்ட்ருதேவ் பாஸ்டரும் அவங்க வந்து பைபிள் கால்ஸ் ஊழியத்துல இருந்து அவங்களும் வராங்க. அந்த ஜெபத்துல பங்கு கொள்ள எங்களோடு இணைந்து நன்றி செலுத்த ஆஹ் கரம் கோர்க்க உங்க எல்லாரையும் நான் வந்து கிங் ஆஃப் குளோரி சார்பா அன்பா வரவேற்கிறேன். ஆஹ் இரண்டு நாள் நடைபெறுது. அதாவது ஒருவேளை உங்களால வந்து கலந்து கொள்ள முடியல அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல கூட பாருங்க. கிங் ஆஃப் குளோரி சிங்கப்பூர் அப்படின்னு யூடியூப்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். இது சிங்கப்பூர் டைம் சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிறதுனால இந்தியன் டைமுக்கு நைட் எயிட் ஓ கிளாக்னு நினைக்கிறேன். ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம். அதை பார்த்து நீங்க வந்து கண்டிப்பா கலந்துக்கோங்க. கண்டிப்பா இது வந்து இந்த இரண்டு நாள் ஜெப கூட்டமும் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். கண்டிப்பா கலந்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிறது அஹ் ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவன் வந்ததினாலே மாத்திரமல்ல, உங்கள் வாஞ்சையையும் உங்கள் துக்கிப்பையும் என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தையும் அவன் கண்டு உங்களால் அடைந்த ஆறுதலை தெரியப்படுத்தினாலும் நானும் ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டேன். இவங்க பவுல் இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னா ஆஹ் ரொம்ப மரணத்திற்கு நேரான ஒரு பெரிய துக்கிப்பு ஆஹ் வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையில காணப்படுறாங்க. மக்கெதோனியா நாட்டுல வந்து இது நடக்குது. அப்போ ஆஹ் இவர் வராரு, தீத்து வராரு. தீத்து வந்து கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்க ஆஹ் பவுலை குறித்து எவ்வளவு பக்தி வைராக்கியமா இருக்கிறாங்க, அவங்க எப்படி கர்த்தருக்குள்ள ஆறுதலா இருக்கிறாங்கிறத கேட்ட உடனே இங்க இருக்கிற அவருடைய சூழ்நிலை, அந்த பயங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அப்போ ஆஹ் கர்த்தருக்கு உகந்த மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கும்போது பாரம் கூட நமக்கு இளைப்பாறுதலாக மாற முடியும், குளிர்ந்த நிலைமை கூட அனலாக மாற்ற முடியும். அப்போ நம்ம சுற்றி இருக்கிற நபர்களை நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். ஆஹ் யார்கிட்டயாவது உங்ககிட்ட துணிஞ்சு தைரியமா கர்த்தரை குறிச்சு முழுமையாக பேச முடியும்னா நீங்க ரொம்ப கிஃப்டட் பர்சன். ஏன்னா எவ்வளவுதான் ஆவிக்குரிய சபையில இருந்தாலும் எல்லாரும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்து ஜெபிக்கிறவங்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு தெய்வீக சாட்சி இருந்தாலும் எல்லார்கிட்டையும் எல்லா நேரமும் நீங்க வேதத்தை குறிச்சோ ஜெபத்தை குறிச்சோ ஆவியானவரை குறிச்சோ பரிசுத்தத்தை குறிச்சோ பேசவே முடியாது. அவங்க வந்து அவங்க அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி இருப்பாங்க. மித்த நேரம் அவங்க வந்து ஆஹ் நம்மளை போலதான். அதாவது யாரையும் நான் குறை சொல்றதுக்காக சொல்லல, எல்லாருக்குமே நார்மல் ரொட்டீன் ஒண்ணு இருக்கு, ஸ்பிரிச்சுவல் ரொட்டீன் ஒண்ணு இருக்கு. சிலர் கலந்து நம்ம வந்து செய்வோம். ஆனா எல்லார்கிட்டயுமே நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாவே பேச முடியாது. ஆனா எவ்வளவு வேர்ல்டியா வேர்ல்டியானாலும் நம்ம பேசலாம். இந்த கடையில இந்த ஆஃபர் இருக்கா, இப்ப என்ன மூவி ரிலீஸ் ஆயிருக்கு, உங்க வீட்டுல என்ன நடந்தது, என்ன சமையல் அப்படின்ட்டு நிறைய காரியங்களை குறிச்சு இப்ப உலகத்துல நடக்கிற காரியங்களை குறிச்சு எல்லாத்தையும் பேசலாம். ஆனா வேதத்துல இப்படி சொல்லியிருக்கு, வசனம் இப்படி சொல்லுது அப்படின்ட்டு எல்லா நேரமும் எல்லார்கிட்டயும் நம்ம பேச முடியாது. நீங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தை எடுத்து பாருங்க. நீங்க யாருக்கிட்ட அதிகமாக ஸ்பெண்ட் பண்றீங்களோ அவங்க கிட்ட உங்களால அதிகமாக கர்த்தரை குறிச்சு பேச முடியுதா? யாரை நீங்க நே ரொம்ப நேசிக்கிறீங்களோ அவங்க கிட்ட அதிகமாக கர்த்தர் கர்த்தரை குறிச்சு உங்களால பேச முடியுதா? எல்லார்கிட்டயும் அப்படி பேச முடியாது. ஆனா அப்படி பேசுகிற நபர்கள் உங்களுக்கு இருப்பார்களானா நீங்க நிஜமாவே பாக்கியவான்கள். ஏன்னா நம்ம ரொம்ப வளர்றதுக்கும் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குன்னு நமக்கு சுட்டி காட்டுறதுக்கும் அவங்க ரொம்ப உபயோகமா இருப்பாங்க. எனக்கும் கர்த்தர் கிருபையாக ஒரு நண்பர் கொடுத்திருக்கிறாங்க, செல்வின்னு. நான் மத்தவங்க கிட்ட அவங்க கிட்ட பண்ண மாதிரி அப்ரோச் பண்ணதில்லை. ஆனா என் ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட நாங்க எப்போ பேசினாலும் அவங்க சபையில கர்த்தர் என்ன பேசினாரு, எப்படிப்பட்ட அசைவை கொடுத்தார், எங்க சபையில எப்படிப்பட்ட அசைவை கொடுத்தார், இன்னைக்கு வேத வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் என்ன சொன்னார், என்னுடைய ஜெப வாழ்க்கை இருக்கு, உன் ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கு, அபிஷேகம் அந்த பாஷைகளின் காரியம் எப்படி இருக்கு, தினமும் ஜெபிக்கிறீங்களா, தினமும் வேத வாசிக்கிறீங்களா, இப்படின்ட்டு நாங்க எப்போ போன் எடுத்து பேசினாலும், நாங்க ஒரு மணி நேரம் பேசினாலும் ஒரு மணி நேரமும் கர்த்தரை மட்டுமே எங்களால பேச முடியும். பேச முடியும் மீன்ஸ் நான் இப்படி பேசுறதுனால அவங்க இட அவங்க வந்து எரிச்சல் ஆக மாட்டாங்க, அவங்க அப்படி என்கிட்ட பேசுறதுனால நான் எரிச்சல் ஆக மாட்டேன். ஆனா எல்லார்கிட்டயும் நீங்க இப்படி பேச முடியாது. ஆனா அப்படிப்பட்டவங்க ரொம்ப நமக்கு தேவை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் மரணத்துக்கு ஏதுவான துக்கத்துல இருக்கும்போது தீத்து கொரிந்த பத்தி வந்து சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆறுதல். அவர் வசனத்தை குறிச்சு சொல்லல, இயேசு கிறிஸ்துவ குறிச்சு எதுவும் சொல்லல. ஆனா ஆஹ் அங்க இருக்கிற நம்ம மூலமாக கர்த்தர் அசைவை கொண்டு வந்த அந்த ஜனங்கள் நம் நிமித்தமாக பலனோட இருக்கிறாங்கிறத கேட்ட உடனே பவுலுக்கு இங்க ஒரு பெரிய திடனும் பலனும் வந்துதான். இதத்தான் நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் வந்து நம்மளுக்கு கூட இருக்கிறவங்கள நம்மளுக்கு நம்மளுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறார். ரொம்ப சோர்ந்து போய் இருப்போம். நம்ம சர்ச்சுக்கு போவோம், வசனம் கேட்போம், நம்ம நிறைய காரியங்களை வந்து ஆவியானவர் மூலமாக பெற்றுக்கொள்வோம். ஆனா கூடவே இருந்து நம்ம செவிகள் கேட்க, நம்ம மாம்ச கண்கள் பார்க்கத்தக்கதாக யாராவது ஒருத்தர் ஒரு சில வார்த்தைகளை சொல்லும் போதோ, நீ இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லும் போதோ, நீ ஏன் பயப்படுற, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு அப்படின்னு நம்ம இதுக்கு முன்பாக செய்த நிறைய காரியங்களை நமக்கு நினைவுபடுத்தி அவங்க மூலமாக கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை கொடுப்பார். அப்போ நமக்குள்ள இருக்கிற அனலை நம்ம ரொம்ப தக்க வச்சு கொள்ளுகிறதற்கு நம்மளை சுற்றி இருக்கிறவர்களும் ஒரு பெரிய ஒரு காரணம். அப்போ நம்ம நம்ம வந்து குளிர்ந்து போறோம், நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு காரியத்தினால நான் ரொம்ப வியாகுலப்பட்டு என்னால ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியலங்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இந்த குறைவை உங்களை சுற்றி இருக்கிற யாருக்காவது தெரியுமா? இல்ல நீங்க அப்படி தெரியப்படுத்தும் போது அவங்களால உங்களை பலப்படுத்த முடிகிறதா? அப்படிதான் சிஸ்டர் இருக்கும், பரவாயில்ல நீங்க திரும்ப ஜெபிங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப அக்கறை எடுத்து நம்மளுக்குள்ள போய் நம்மளை ஆவியில பலப்படுத்துகிற ஒரு சில நபர்கள் நம்மளை சுற்றி இருக்கும்போது நம்ம நிஜமாவே திரும்பவும் பலன் கொண்டு எழுந்திருக்க முடியும். பவுலு கூட அங்க எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனா தீத்து வந்து இந்த காரியத்தை சொல்லும் போது, தீத்து வாயினால் இந்த வார்த்தைகளை கேட்கும் போது பவுலுக்குள்ள ஒரு பெரிய பிரகாசம். அப்ப நம்ம லைஃப்ல நம்ம பொதுவாவே இப்படி யோசிச்ச உடனே என் கூட யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா நாம நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு அப்படி இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். என்ன என்கிட்ட யாராவது மணிக்கணக்கா கர்த்தர் குறிச்சு பேச முடியுமா? ஒருத்தர் பலவீனப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் போது என்னால அவங்க இருதயத்துல இருக்கிற ஆவியின் அந்த ஆழத்தை உணர்ந்து, ஆவியானவர் எனக்கு பேசுங்க, நான் அவங்கள பலப்படுத்தணும்னு என்னால அவங்களுடைய ஆவி உற்சாகப்படணுங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ள இருக்கா அப்படின்னு நம்மளே நம்மளை கேள்வி கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம எப்படி மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கோமோ அதே மாதிரி நம்மளை கொண்டும் பிறருக்கு அந்த எதிர்பார்ப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்கள் அனல் உள்ளவர்களாக இருக்கணும்னு இருந்தா ரொம்ப விசேஷம். அந்த அனலை நம்ம கொடுக்கிறவர்களாக இருந்தா இன்னும் அதிக விசேஷம். இந்த இடத்துல பவுலை தீத்து பலப்படுத்தினார். நாம யாருக்காவது பலனா இருக்கோமா? நாம கர்த்தரை குறிச்சு பேசி நம்மளுக்குள்ள இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் போக்கிக் கொள்ள முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு நபராக நாமளும் மாற ட்ரை பண்ணுவோம். அப்படிப்பட்ட ஒரு நபரை உங்களுக்குள்ள இருக்கிற ஒருத்தருக்குள்ள நீங்க கண்டுபிடிச்சு அவங்கள உங்களுக்குள்ள கர்த்தருக்குள்ள எப்படி அவங்க ஆதாயப்பட்டாங்களோ அது மாதிரி உங்களுக்குள்ள ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்க. ஆஹ் நண்பர்கள், ஆவிக்குரிய நண்பர்கள் மிகவும் ஆசீர்வாதம். God bless you.